எங்கள் வீட்டுக்கு எந்த கெஸ்ட் வந்தாலும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக சாம்பார் வைக்கிறீங்கன்னு கேட்காம போகவே மாட்டாங்க. பக்கத்து வீட்டு வரைக்கும் வாசனை போகும். வீடே மணக்க மணக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து கட் பண்ண வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வெங்காயம் வதங்கினக்கப்புறம் 2 தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து கட் பண்ணி வச்சிருக்கிற 4 கத்திரிக்காயும் ஒரு முருங்காயும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதங்கினக்கப்புறம் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு 4 கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். மூடியை திறந்து ஒரு சின்ன கட்டி புளி கரைச்சி சேர்த்து கொதிக்க விட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சிருக்கிற சின்ன டம்ளர் தோரம் பருப்பையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
கடைசியா.
கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காயும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட்டா சாம்பார் ரெடி.